நான் எப்போதும் சொல்வதுதான், ஒரு அறிஞருடைய வார்த்தை, ஒரு இருள் சூழ்ந்த நேரத்தில் ஒரு இருண்ட பாறையில் ஒரு கருப்பு எறும்பு ஊர்ந்து சென்றால் அதை இறைவன் கண்காணிக்கிறான். அது நடக்கக்கூடிய சப்தத்தை இறைவன் கேட்கிறான். அது உள்ளத்திலே எண்ணக்கூடிய எண்ணங்களை இறைவன் அறிகிறான் என்றால், என் கண்ணீரையும் என் சோகத்தையும் என் கவலைகளையும் என் துக்கத்தையும் என் இறைவன் அறியாமல் இருந்திருப்பானா? இருப்பானா? அவன் சொல்லுவதெல்லாம் கிளம்பிச் செல். இருளில் உட்காராதே, சோகம் வந்துவிட்டால். தனிமையில் உட்கார்ந்து கலங்கிக் கொண்டிருக்காதே, பிரிவு வந்துவிட்டால். ஒன்றை இழந்து விட்டால் துவண்டு விடாதே, கிளம்பிச் செல். அடுத்தடுத்த வாழ்க்கை உனக்கு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அதிசயங்கள் ஏராளம். உட்கார்ந்து கொண்டால் கிடைத்து விடாது மானிடா, கிளம்பிச் செல். இறைவன் உன்னை சிறந்த வாழ்க்கையில் வாழ வைப்பான். ஒரு இறை நம்பிக்கை கொண்டவன் எதிர்காலத்தை பற்றி எந்த பயமும் கொள்ளாமல், கடந்த காலத்தை பற்றிய எந்த கவலையும் கொள்ளாமல், இன்றைய நாளை முறையாக பயன்படுத்தி எதிர்காலத்திற்காக தன்னுடைய வாழ்வை செதுக்குவான். என்ன நடந்தாலும் எது ஆனாலும் என் இறைவனின் நாட்டத்தின்படிதான் நடக்கும் என்ற நம்பிக்கையில், அது இறைவன் நாடியதை நான் பெறும் வரை எனக்கு மரணம் வராது என்ற நம்பிக்கையில், அவனுக்கு இறைவன் அமைத்த நேர்த்தியான நேர்மையான அந்த விதியின் மீது நம்பிக்கை கொண்டு அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையாளர்களாக நாம் மாறினால் நம்முடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் நம்மை விட்டு மறையும். இறைவன் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தரட்டும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.